ஹரே ஓம். ஒரே நிமிஷம். நான் அப்படியே வந்துருங்க. நீங்க அப்படியே வந்துருங்க. தீமகிதன்னோ துர்கே பிரபடாரி சல்லியலிங்க தேவதாபினாம் காவடி சிந்து அவதாரயாம். ஹரே ஓம். சிதலே பங்க ஜெகன்மாதா சிதலே பங்க ஜெகத்பிதா சிதலே பங்க ஜெகத்தாதி சீதலாதி நமோ பிடாரி செல்லியலிங்க தேவதாபினாம் மகுடி அவதாரயாம். மகுடி மகுடி அவதாரயாம். மா கொஞ்சம் ரெண்டு சைடுல வழி விட்டுருங்கம்மா. அம்மனுக்கு பாட்டு கொஞ்சம் வழி விட்டுருங்கம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. மா எல்லாரும் ஐயர் மேல கோவமா இருக்குன்னு தெரியும், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அம்பாளுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணால் வருஷாத்தியம், வருஷாத்தியம் அம்மனோட பிறந்த நாள்னு சொல்லுவாங்க. அண்ணனோட அம்மனோட நட்சத்திரம் அன்னைக்கு விசேஷமானது. அன்னைக்கு அன்னைக்கும் சாயந்தரம் நாலு மணிக்கு யாகம் உண்டு.
நாலு மணிக்கு யாகம் உண்டு, சங்காபிஷேகம் உண்டு. அதே மாரி சனிக்கிழமை வந்து காலவர் ஜெயந்தி, ரொம்ப விசேஷமான காலவர் ஜெயந்தி. இருபத்தி மூணு காலவர் வந்து அவ- அவதரிச்ச நாள் அன்னைக்கு ரொம்ப விசேஷமானது. எல்லாரும் கட்டாயம் கலந்துக்கணும். காலவர் ஜெயந்தி வந்து நூற்றி ஒரு ரூபா போட்டிருக்கு. இது வந்து உங்களால் முடிஞ்ச அன்னதானம், உங்களால் முடிஞ்ச பிரசாதம். சாமி நான் பிரசாதம் செய்கிறேன், நான் ஹோமசம் வாங்கி தரேன், அபிஷேகம் வாங்கி தரேன். ஏன்னா எப்படி சொல்லுவாங்க, அன்னைக்கு வந்து அம்மனுக்கு வந்து பிறந்த நாள்ன்ற மாதிரி கணக்கு. ஏன்னா ஓப்பனாக சொல்லலாம், உங்களுக்கு அதான் அப்படிதான் புரியும். நட்சத்திரம் அன்னைக்கு அம்மன் வந்து ஸ்டார் பர்த்டேன்னு சொல்லுவாங்க. ரொம்ப விஷயம் கும்பா அன்னைக்கு நம்ம வருஷம் ஃபுல்லாக பார்க்கறனால அன்னைக்கு ஒரு நாள் அம்மனை பார்த்தாலே வருஷம் ஃபுல்லாக பார்த்த பலன் கிடைக்கும். அன்னைக்கு வந்து அம்மனோட நட்சத்திரம் ரொம்ப விசேஷமானது, எல்லாரும் கட்டாயம் கலந்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆறாம் தேதி மகாலட்சுமி விசேஷமா பூ- பூஜை இருக்கு. பஞ்சமி தேதி அன்னைக்கு ரொம்ப விசேஷமா பூஜை இருக்கு. எல்லாரும் கட்டாயம் கலந்துக்கணும். அதே மாதிரி சோமவாரம் சோமவாரம் சங்காபிஷேகம் இருக்கு சிவனுக்கு. எல்லாரும் கட்டாயம் வந்துடணும். ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.